ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெற்றார் தளைகள பேர்ந்தங்கு அயல் இடத்து உற்றார் ஒருவரும் இன்றி உலகினில் மற்றாரும் அஞ்சப் போய் வஞ்சப் பெண் நஞ்சுண்ட கற்றாயனே கொட்டாய் சப்பாணி கார்வண்ணனே கொட்டாய் சப்பாணி. பெரியாழ்வார் பெரிய திருமொழி 10ஆம் 10 5ஆம் திருமொழி. இது 4வது பாசுரம். பெற்றார் தலைகள பேர்ந்தங்கு அயல் கிடத்து உற்றார் ஒருவரும் இன்றி உலகினில் மற்றாரும் அஞ்ச போய் வஞ்சப்பெண் நஞ்சுண்ட கற்றாயனே கொட்டாய் சப்பாணி கார்வண்ணனே கொட்டாய் சப்பாணி. பெற்றார் தலைகள பெற்றவர்களுடைய கால் விலங்குகள் போகும்படியாக வந்து அவதரித்து அங்கிருந்து அங்கு அயல் இடத்து பேர்ந்து அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போய் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படிங்கிற அந்த ஆண்டாள் பாசுரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. தான் இங்கே பெற்றார் தலை கழல பெற்றவர்களுடைய கால் விலங்குகள் அவிழ்ந்து விடும்படியாக வந்து தோன்றி அயல் அங்கு அதே இடத்துலேருந்து அங்கு அயல் இடத்து பேர்ந்து இன்னொரு இடத்துக்கு போயாச்சு. இப்போ உற்றார் ஒருவரும் இன்றி அப்படின்னா உற்றார் சொந்தக்கார ஒத்தும் இல்லாத ஒரு நிலைமை. அதாவது பூதனை என்ன பண்ணால் இந்த கண்ணனை வாரி எடுத்துக்கொண்ட போது பக்கத்தில் ஒத்துரும் இல்லை. அதான் உற்றார் ஒருவரும் இன்றி உலகினில் மற்றாரும் அஞ்ச அஞ்ச மற்ற உலகத்தில் இருக்க யாராக இருந்தாலும் சரி பயப்படும்படியான இருந்தால் அந்த அஞ்ச அப்படி பயப்படும்படியான பூதனையிடம் போய் வஞ்ச பெண் அந்த பெண்ணுடைய நஞ்சுண்ட கற்றாயனை அவள் அளித்த அவளுடைய மார்பில் தடவி இருந்த விஷத்தை உண்ட கற்றாயனே கன்றுகளை மேற்கும் கண்ணபிரானே கொட்டாய் சப்பாணி கார்வண்ணனே கொட்டாய் சப்பாணி மேகத்தை போன்ற நிறத்தை உடையவனே கொட்டாய் சப்பாணி. திருப்பி அந்த போர்ஷனை பார்க்கலாம். பெற்றார் தலைகளை பேர்ந்து அங்கு அயல் இடத்து, அதை நம்ம இப்படி அர்த்தம் பண்ணிட்டோம். பெற்றவர்களுடைய கால் விலங்குகள் கழலும்படியாக தோன்றி அங்கிருந்து அயல் இடத்து பேர்ந்து இன்னொரு இடத்துக்கு போய் ஆயர்பாடிக்கு போய், அது ஒரு காரியம் ஆகிடுது, அது செப்பரேட் காரியம். அதுக்கப்புறம் உற்றார் ஒருவரும் இன்றி, உற்றார் ஒருவர்னு பக்கத்தில் யாரும் சொந்தக்காரா இல்லை, யாரும் இந்த குழந்தையை கவனிக்கிறவா இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் உலகில் மற்றாரும் அஞ்ச போய் வஞ்சப்பெண் நஞ்சுண்ட மற்றவர்களெல்லாம் அஞ்சும்படியாக இருக்கிற பூதனையிடம் போய் அந்த பெண்ணினுடைய வஞ்சப்பெண் நஞ்சுண்ட பூதனையுடைய நஞ்சை உண்ட கற்றாயனை கொட்டாய் சப்பாணி கார்வண்ணனே கொட்டாய் சப்பாணி. கற்று ஆயனேக்கு நம்ம அர்த்தம் பண்ணிட்டு இருக்கோம், கன்று ஆயனே, கன்றுகளை மேய்ப்பவனே அப்படின்னு அர்த்தம் பண்ணி. புரியுதா? பாசுரம் படிக்கலாமா? பெற்றார் தலைகளை பேர்ந்தங்கு அயல் இடத்து உற்றார் ஒருவரும் இன்றி உலகினில் மற்றாறு மஞ்சப் போய் வஞ்சப்பெண் நஞ்சுண்ட கற்றாயனே கொட்டாய் சப்பாணி கார் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.